ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான கார்த்திகை மாத ராசிக்கட்ட நிலவரம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரன் உச்சம், குரு இணைவு. சந்திரன் நின்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கடகத்திலே நீச்ச செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம், சனி சாரம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு. இதிலே லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே குரு சாரம் வாங்கி நிற்கிறது. புதன் நின்ற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் சுய சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் தனுசு, தனுசுலே சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ராகு சாரம். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் மேசம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே ஆய்வு செய்யும் பொழுது இரண்டு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. அதாவது இரண்டாம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்திலே உச்ச சந்திரனும் குருவும் இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் சூரியன் சாரம் கார்த்திகை நட்சத்திரம். குரு வாங்கியிருக்கிறது சந்திரன் நட்சத்திரம் ரோஹிணி சாரம், ரோஹிணி நட்சத்திரத்திலே நின்று ரா சந்திரன் சாரம் வாங்கி நிற்கிறது. அதே போல உங்களுக்கு இந்த குடும்பஸ்தானத்திலே உச்ச சந்திரனும் குருவும் இணைவு பெற்று நிற்பது ஒரு யோகம். இந்த தனம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பண வரவு எதிர்பாராத அளவில் இருக்கும் இந்த மாதத்திலே. உங்களுக்கு லட்சுமி உங்கள் குடி புகுவாள். அதாவது இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு ரிஷபத்திலே சுக்கிரனுடைய வீடு லட்சுமியின் வீடிலே சந்திரன் உச்சம் பெறுவதும் குரு அங்கே நின்று இணைவு பெறுவதும் ஒரு யோகம். அதனால் பண வரவு சரளமாக இருக்கும். நல்ல ஒரு எந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் பணத்தால் சாதிக்க வேண்டிய காரியங்கள், நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துமே இந்த மாதத்திலே நிறைவேறும்.
வாக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா அனைவரிடத்திலுமே இனிமையாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். அதாவது யார்கிட்ட எப்படி பேசணுமோ அதற்கு தகுந்தாற் போல இனிமையாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த கோபங்கள் இருக்காது. தேவையில்லாத மறுத்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது, எதிர்த்து பேசுவது, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மாதத்திலே உங்ககிட்ட இருக்காது. எல்லோரிடமும் நல்ல இனிமையாக பேசி அனைவரையும் கவர்ந்து உங்களுடைய காரியத்தை எளிதில் சாதிப்பீர்கள். குடும்பம்னு எடுத்தீங்கன்னா குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். அதாவது குழந்தைகள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல நடவடிக்கை, நல்ல விஷயத்திலே ஜெயிச்சு வருவாங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட குழந்தைகளால் மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்திலே சுற்றத்தார் உற்றார் உறவினர்கள் அனைவரும் உங்களுக்கு இணக்கமாக இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடியதற்கு தயாராக இருப்பார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவகம் இயங்குது. இந்த எட்டாம் பாவம்ங்கிறது உங்கள் ராசிக்கு, அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம், மேசத்துக்கு விருச்சிகம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல நின்ற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இது லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே குருவின் சாரம் வாங்கி நிற்கிறது. அதே போல் உங்களுக்கு இந்த எட்டாம் பாவகத்திலே எட்டுக்குடைய அதிபதி செவ்வாய் உங்களுக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்திலே நீச்சமாகிறது. இந்த நீச்சமாகிறது ஒன்று, உங்கள் எட்டாம் பாவத்தை குருவும் உச்ச சந்திரனும் சமசப்தமமாக பார்ப்பதும் ஒரு நல்ல பலனை தரும். அதாவது அந்த ஸ்தானாதிபதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம், அதுவும் உங்களுக்கு இந்த எட்டாம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. இனிமே வந்து இந்த மாதத்திலே பிரச்சனைகள் எதுவும் வராது. வம்பு வழக்கு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கோர்ட்டில் கேஸ் நடக்குது, கோர்ட்டில் ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த கேஸ் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான வெற்றியான தீர்ப்பை தரும். மேலும் இந்த கணவன் மனைவி இடையே பிரச்சனை இருந்து பிரிவினையில் இருந்தவங்க எல்லாரும் இணைவதற்கான ஒரு நல்ல அமைப்பை தரும். கணவன் மனைவி இணைவீர்கள். மேலும் வந்து இந்த சிறு சிறு பிரயாணத்திலே வரக்கூடிய இந்த விபத்துகள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. இந்த பிரயாணத்தின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்காக பிரயாணம் பண்ணுறீங்களோ அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆயுள், நீண்ட ஆயுளையும் தரக்கூடிய அமைப்பை தருகிறது.
இந்த எட்டுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஒன்பது கூடையவன் உங்களுக்கு குரு. குரு உங்களுக்கு தனஸ்தானமான இரண்டிலே, குடும்பஸ்தானமான இரண்டிலே நிற்கிறார். அவர் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம். இந்த சந்திரன் சாரம், சந்திரன் உச்சத்தில் இருக்கிறார், சுகஸ்தானாதிபதி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எட்டாம் பாவத்திலே தனுசிலே சுக்கிரன். சுக்கிரன் வந்து பூராட நட்சத்திரத்திலே நின்று சுயசாரம் வாங்கி நட்பு ஸ்தானம் பெறுகிறார். அதனாலே இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில் வரவேண்டிய பணவரவு, தந்தையினால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் அனைத்தும் இந்த மாதத்திலே கிடைக்கப்பெறும். முன்னோர்கள், பித்திருக்கள் சொத்துக்கள், அது மட்டுமல்ல தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரவேண்டி இருப்பது எல்லாமே இந்த காலகட்டத்திலே வந்து கிடைக்கப்பெறும். மேலும் ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு பிரயாணம் செய்வீர்கள். அன்னதானம் போடுவதற்கான அமைப்புகள் உண்டு. நிறைய சாதுக்கள், ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த காலகட்டத்திலே நீர்நிலை ஏற்படுத்துவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நீரினால் லாபம் கிடைக்கப்பெறும். அதாவது நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக பதினொன்றாம் பாவகம் மூத்த சகோதரஸ்தானம். இந்த மூத்த சகோதரஸ்தானத்திலே உங்கள் ராசிக்கு கும்பராசி பதினொன்று, கும்பத்திலே நின்றிருப்பது சனி. இந்த சனி தன் வீட்டிலே ஆட்சி மற்றும் மூல திரிகோண பலம் பெற்று நிற்கிறார். அப்போது அந்த சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், வாங்கியிருக்கக்கூடிய சாரம் வந்து ராகு சாரம். ராகு பன்னெண்டு விரைவு விரைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது இந்த பதினொன்னிலே சனி நின்றதும் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டு செய்திகள் நல்ல செய்தியாக வந்து சேரும். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இந்த உயர்கல்வி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது ஆராய்ச்சி, பட்டப்படிப்பு, அந்த ஆராய்ச்சி கல்வி எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப்பெறும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்களால் பண வரவு கிடைக்கப்பெறும். தொழிலிலே மேன்மை ஏற்படும். இந்த செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனவரவு பணவரவும் நன்றாக கிடைக்கப்பெறும். இந்த ராகு அப்படின்னா உங்களுக்கு பனிரெண்டாம் பாவகம் அடுத்தபடியாக இயங்குது. இந்த பனிரெண்டாம் பாவகம் அப்படின்னா விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த விரயஸ்தானம் வந்து பனிரெண்டிலே ராகு நின்று பதினொன்று கூடையவனான சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து பனி பனிரெண்டிலே விரயம் இருக்கும். அது சுப விரயமாக இருக்கும். மேலும் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டி இருந்தது, தடை தாமதப்பட்டிருந்தால் இந்த காலகட்டத்திலே அந்த சுப நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சி, ரெண்டிலே குரு வியாழ நோக்கமும் தருவதனாலே உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள். ஒன்று, நீங்கள் திருமண வயதுக்காரராக இருந்தால் உங்களுக்கு திருமணம், அதன் மூலம் விரயம் சுப விரயமாகும். அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் தடை தாமதப்பட்டிருந்தது, இந்த காலகட்டத்தில் அது முடிவாகி திருமணம் நடைபெறும், அதன் மூலமாகவும் சுப விரயமாகும். மேலும் இந்த பனிரெண்டு வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும். ஒரே ஒரு பிரான்ச் ஒரு நாட்டில் வச்சுருக்கீங்க, ஒரு நாட்டிலே தொழில் செய்பவர்கள் அதை வந்து நீங்கள் விஸ்தீரணப்படுத்தக்கூடிய அமைப்பை தரும். பல நாடுகளுக்கு அதை நீங்கள் வந்து விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். அதே போல் வியாபாரம் செய்பவர்களும் மற்ற மற்ற நாடுகளுக்கு சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான அமைப்பையும் தரும். வெளிநாட்டிலே உத்தியோகம் செய்பவர்களுக்கு இந்த உத்தியோகத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் பதினொன்று கூடிய மூத்த சகோதரஸ்தானமும் நன்றாக இருப்பதனால் உங்களுக்கு மூத்த சகோதரரினால் கிடைக்கப்பெற வேண்டிய அனைத்து நல்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு என்ன உதவியானாலும் எப்போ கேட்பீங்கன்னு இருப்பாங்க. நீங்கள் கேட்ட உடனேயே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் உடனடியாக கிடைக்கப்பெறும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன். இருந்தாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதற்குண்டான பரிகாரத்தை செய்வதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.